சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வரலட்சுமியின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்த பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
கண்ணகி நகர்ல சகோதரி வரலட்சுமி இறந்தது காலையிலிருந்தே எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை தருது. காலையில் அவங்க விடிகாலம் அவங்க கால் வச்சு இங்க கரண்ட்டு அவங்க வாங்கலைன்னா எத்தனை பேர் இங்க அதே காலை வச்சு பல நூறு பேர் இறந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தியாகம் செஞ்சு இந்த பகுதி மக்களை அவங்க காப்பாத்திருக்காங்க. விடிகாலம் அவங்க வந்ததுனால மற்ற பல பேர் பழைச்சாங்க. இல்லைன்னா எல்லாருமே காலை வச்சு அவங்க இறந்துருப்பாங்க. ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் பல போராட்டத்துல தான் அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துக்கு கடமை. நானே பல நேரங்கள்ல அவங்களுக்கு பூட்ஸ் கொடுக்கணும், கிளவுஸ் கொடுக்கணும், ஃபேஸ் மாஸ்க் கொடுக்கணும்னு நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கேன். இந்த தொகுதியில போட்டி போடும்போது கூட அந்த கோரிக்கை வச்சிருக்கேன். புது முதலமைச்சர் இங்க வராருன்னா இவ்வளவு தண்ணி இருந்தா பூட்ஸ் இல்லாம வருவாரா? முட்டி வரைக்கும் பூட்ஸ் போட்டுக்குவாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்டையும் கேட்டுக்கிறேன், மாநகராட்சிக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், தூய்மை பணியாளர்களுக்கு பூட்ஸ் கொடுங்க, முட்டி வரைக்கும் உள்ள பூட்ஸ் கொடுங்க, கையில கிளவுஸ் கொடுங்க, மாஸ்க் கொடுங்க. அதனால தயவு செய்து அவங்கள இரண்டாம் தரம் குடிமக்களா நடத்தாதீங்க. இன்னைக்கு இந்த குழந்தைங்க பேர் என்னப்பா?
யுவஸ்ரீ மனிஷ்.
யுவஸ்ரீ மனுஷ யார் காப்பாத்துவா? ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. அதனால இந்த குழந்தைங்களை காப்பாத்துறதுக்காக அரசாங்கம் முழுமையான தனது உதவியை செய்யணும். சும்மா வாய் வார்த்தையில இவ்வளவு லட்சம் கொடுத்துட்டேன், அதனால அந்த குழந்தைங்களை மிக மிக நல்ல நல்ல படிக்கிற இடத்துல, உயர் படிக்கிற இடத்துல அவங்கள படிக்க வைக்கணும்ன்றது அரசாங்கத்தோட நான் கேட்டுக்கிறேன்.
பேசிட்டு போக கூடாது, கரெக்டா செய்யணும், கரெக்டா செய்யணும்.
அதே மாதிரி ஐயா அவங்க பேர் என்னமா?
ரவி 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 ரவி.
ரவி அவர்களுக்கு அவருக்கு நல்ல வேலை, அரசாங்க வேலை கொடுக்கணும், அதுக்கும் ஏற்பாடு பண்ணணும். எந்த விதத்திலையும் அந்த அம்மா இங்க எல்லாரும் சொன்னாங்க பாருங்க, அந்த அம்மா இருந்து எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. குழந்தை மாதிரி இருக்கு அந்த முகம்.
ஆமாமா, வேலை வெட்டிக்கு இதாம்மா போகுது.
வரலட்சுமி வரலட்சுமி மாதிரியே இருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. முதலமைச்சர் இதுல தனி கவனம் செலுத்துன்னு கேட்டுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நாங்க சொல்றோம், இதே தென்சென்னையில நான் போட்டி போடும்போது சொன்னேன், வெள்ளத்துல மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்காங்க, ஓட்டு வாங்குனீங்கல்ல, எங்க போறீங்க நீங்க? அது மட்டும் இல்ல, 5161 கோடி ரூபாய் இங்க ஸ்ட்ராம் வாட்டர் டிரைனேஜுக்கு மழை நீர் வடிகாலுக்கு கொடுக்கப்பட்டது. 2161 ரூபாய் தான் செலவு பண்ணிருக்காங்க, மிச்சம் செலவு பண்ணல. மழை நீர் கால்வாய்க்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கி கொண்டார்கள் என்பதுதான் எனது கவலை. அதனால எவ்வளவு பேர் உயிரை காவு வாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால தயவு செய்து டெய்லி டிவியை திறந்தா மாநில உரிமை, மாநில மக்களின் உரிமையும் உயிரை பாதுகாக்குங்க. மாநில உரிமை உரிமைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, மாநிலத்தின் உயிரை பாதுகாக்குங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் ஏதோ இங்க சும்மா வரல, அவங்களோட ஒருத்தியா நான் இங்க பங்கெடுத்து கொள்ள வந்திருக்கேன். இந்த குழந்தைகளுக்கும் அவங்க வரலட்சுமியோட வீட்டுக்காரர் அவருக்கு ரவிக்கும் அரசாங்க வேலை கொடுக்கணும். இந்த ரெண்டு குழந்தைங்களையும் நல்ல பள்ளியில படிக்க வச்சு அவங்களுக்கு எல்லாத்துலயும் கல்லூரி வரைக்கும் அவங்க படிக்கிற வரைக்கும் செலவை எடுத்துக்கணும், முழுமையா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறேன். சும்மா எப்ப பார்த்தாலும் மாநில உரிமை, மாநில உரிமை, மாநிலத்தோட உயிரை பாதுகாங்க முதல்ல ஸ்டாலின் அவர்களே. அதனால எல்லாரும் இவங்களோட அழுகையை என்னால தாங்கவே முடியல.
மக்களை பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு?
அதனால இந்த பகுதி நான்
மக்கள் ஓட்டு தான் வாங்குறாங்க. ஸ்டாலின் எதுக்கு வந்து அசிங்க அசிங்கமா கேட்பேன் நான்.
வந்து இங்க வந்தேன்.
ஸ்டாலின் தான் பணத்தை புடுங்குறாரு.
நான் இங்க வந்தேன். நான் இங்க வரும்போது தென் சென்னையில போன ஜூன் மாசம் இந்த இடம் எப்படி இருந்ததோ நான் கேக்குறேன்.
குழந்தைங்க ஊருக்கு போய் யார் பார்த்தா?
இங்க ஒயர் வெளியே தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, திருநெல்வேலி தினம் தினம் கேக்குறேன்னா 300 ரூபாய் கொடுங்க, அதை சரி பண்ணி கொடுக்கறேன்னா என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்.
எல்லாம் ரிப்போர்ட் கொடுத்தோம் மேடம். நாலு நாளா இருக்குது மேடம்.
அதுக்கு அரசாங்கம் எதுக்கு?
பணம் பணம் தான். ஒரு குப்பால்னா பணம், ஒரு தண்ணி செலவு பண்ணா பணம், ஒரு கரண்ட் செலவு பண்ணா பணம், எல்லாத்துக்கும் பணம் தான்.
அரசாங்கம் எதுக்கு? அதனால தயவு செய்து அவங்க அதிகாரிகள்ட்ட டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, பண்ணலன்னா பரவாயில்ல, அதிகாரிகள் சரியான நேரத்துல அதை சரி செய்திருந்தா வரலட்சுமியோட உயிர் போயிருக்காது இன்னைக்கு. அதனால அரசாங்கம் இனிமேயும் விளம்பரம் பண்ணிட்டு இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காம தயவு செய்து ரோட்ல இறங்கி உங்க எம்பியையும் உங்க எம்எல்ஏயும் பார்க்க சொல்லுங்க.
இதோ இங்க இருக்கிற பேசுனுறான்.
என்ன ஓட்டு வாங்கிட்டு அப்படியே ஓடி போக சொல்லாதுங்க.
ரோட்ல வராங்க மேடம், அந்த ஓட்டு வாங்க தான் வராங்க.
அதனால தயவு செய்து நான் இப்ப ஏற்கனவே அவங்களுக்கு அதாவது 71% காவா அடைச்சிருக்குன்னு
அப்ப இந்த மாதிரி கழுவி கழுவி ஊத்துங்க. இப்படி வராரு பேர், கையெழுத்து கும்பிட்டுன்னு வராரு பேர். அப்ப காட்டுங்க, தொடப்ப கட்டையா செருப்பு காட்டுங்க.
அப்ப இப்படி அடுக்குங்க, கையை இப்படி அடுக்கணும், கையை இப்படி அடி.
அதனால எல்லா பகுதியும் எல்லா இடமே அப்படிதான் இருக்கு, எல்லா இடமே அப்படிதான் இருக்கு. சென்னையை அவங்க சிங்கார சென்னைன்னு சொன்னாங்க. சிங்கார சென்னையின் அவலத்தை பாருங்க. இங்க மேயரா இருந்தாரு முதலமைச்சர் அவர்கள், 5வது முறை ஆட்சி செய்யறாங்க. 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. என்ன செஞ்சிருக்காங்கன்னு மிக மிக வருத்தத்தோட நான் பேசுறேன்.